டே ஒன்லேயே நடத்திடுறாங்க. ஸோ 5 மணிக்கே மேட்ச் டேவில் இருக்க மேட்ச் முடிஞ்சு. ஸோ அதன் காரணமாக ஸ்ட்ரைக்கில் பிரவீன், நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் தூக்கி போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே அங்கே விக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா ரிஸ்கி ரன் ஓடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரன். பேட்ஸ்மேன் அந்த விக்கி இப்போ ஸ்ட்ரைக்கில் விக்கெட்டு விக்கி ஃபர்ஸ்ட் பாலே ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ அடிச்சு பார்த்துருக்கலாம். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ஏந்தி விக்கெட்டை பறி கொடுத்துருக்காரு. பேட்ஸ்மேனா சந்தோஷ். தேர்ட் ஒன் தெளிவான இடத்துல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் இறங்கி போய் ஆட்டு போயிருக்காரு. அங்கே கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் விரட்டி போனார். ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்டரி சந்தோஷ் பேட்லேருந்து வர்ற ரன்னை ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியாக மாற்றி கொடுத்துருக்காரு. பிளேயரோட லாஸ்ட் 1 மந்த் ஸ்ட்ரைக்கர் பிரவீன் இந்த மாதிரி ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலே லேண்டாக இருக்குது. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ இரண்டாவது பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காங்க. 6 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட அஜய் ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் லைனில் நல்லா ட்ரை பண்ணார். பட் ஃபர்ஸ்ட் பால்லே ஆற மாற்றி ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷர் போட்டிருக்காரு Santhosh. Second one again bowler confuse பண்ணார். அங்கே பவுலர் பிடிச்சி அடிச்சா விக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்க்கும்போது அடிச்சிட்டாரு டேரக்ட் ஹிட்டா விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். இந்த முறை ஃபீல்டர் கையிலன்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் தான் குத்தம்னு நினைக்கிறேன். 2 ரனுக்கான ட்ரையா. அங்கே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். இங்கே ரெண்டாவது ரனுக்கு ஓட்டாங்க. நல்ல ரன்னிங், 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்ல அங்கே ஆடியன்ஸ் கையில் போய் விழுந்திருக்கு. 6. சந்தோஷ் பதிவு பண்ணுற இரண்டாவது 6. லாஸ்ட் ஒன் மோர் கரெக்டு போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. குயிக்கராக ஆட்டுக்கிட்ட இருந்தால் ரன் அவுட்டுக்கான சான்ஸ் சொல்லும்போது நல்லா பேக்கப் வந்திருக்காங்க. அடிக்கல, ஒரு ரன். பிளேயோட லாஸ்ட் ஒன் சைக்கிள் சந்தோஷ். ஃபுல் டாஸான பாலை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கொட்டையெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. 6. தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6 மிட் விக்கெட்ல இந்த டோர்னமெண்ட்ல சந்தோஷ் பேட்ல இருந்து வந்திருக்கு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல எடுத்துட்டு வந்திருக்காரு. 27 ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட விக்கி ஸ்ட்ரைக்கில் 2 சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேன் சந்தோஷ். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாங்க. 2 சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக டேஞ்சராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த முறை அகைன் ரீப்ளே ஷாட் பார்த்த மாதிரி இதுக்கு முன்னாடி சந்தோஷ் என்ன பண்ணாரோ அதையே திருப்பி பண்ணியிருக்காரு. மிட் விக்கெட்டில் சந்தோஷ் பதிவு பண்ணுற இரண்டாவது ஆறு. பிடிச்ச 2 பாலையுமே சிக்ஸாக மாற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி நல்லா comeback from bowler Vicky. Dot ball தெளிவாக விட்டுருக்காரு. போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல அங்கே ஃபீல்டர் போன பால்ல ரன் ஓடும்போது சந்தோஷ்க்கு ஒரு இன்ஜுரி ஆயிருந்துச்சு. ஸோ 2 ரன் ஓட கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். 3 ஓவருக்கு 38 ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம். நாலாவது ஓவர் போட தர்மா நியூ பவுலரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. 3 ஓவருக்கு 38. ஃபர்ஸ்ட் ஒன் First பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் கையிலே லேண்டாக இருக்குது. நல்ல கேட்ச், நல்ல டேக்கன். ஒரு பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு தர்மா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக உமேஷ், ஒரு யங்ஸ்டர். வரட்டி ஆட பார்த்தாரு. குயிக்கரான delivery, dot ball. Third one. இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா நல்ல டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த பிரேக் த்ரூ. இந்த ஓவரில் தர்மா முதல் 3 பாலில் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
நெக்ஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் ஜெயராம்.
அடிக்கப்பட்ட பந்து
பண்ணிட்டு குட் ஷாட். 6. சந்தோஷ் 6 அடி பட்டதுக்கு சொந்தக்காரர் சந்தோஷ். 6. லாஸ்ட் ஒன்று. ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். குறுக்குக்கு ரெடியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். Good shot.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
தரையிலே
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவது 5.
4 ஓவர் முடிஞ்ச நிலையில் 46 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க வடவாளம். இருந்து ஃபிஃப்த் ஓவர் போட கேசவன். ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். ஆக்சுவலி சந்தோஷ் வந்து இதுவரையும் 3 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. Last 2 over. Kesavan to Santhosh. First ஒன்று ஃபிஃப்த் ஓவரில் குறுக்க கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். 6. அதுவும் ஒரு 6. 6. சரி, சந்தோஷோட 4வது சிக்ஸ்னே கூட சொல்லலாம். அன்றைக்கி அவர் ஒரு ஆளாக ஒன் மேனாக நின்று மேட்சை கொண்டு போயிட்டுருக்காரு. அண்ட் ஒன் ரெடியாக இருக்காரு. அடிச்சிருக்காரு. சரி, 2க்கான கால் இருக்குன்னு நினைக்கிறேன். மிஸ்ஃபீல் பண்ணா
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்கு
இந்த பால் 2 ரன்.
ஒரு ஓட்டம்.
தேர்ட் ஒன்று. ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ் பேட்டை தூக்கி நிற்கிறாரு, பார்த்தா கொடுக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். அடிச்சிருக்காரு.
அருமையாக
விண்ணுக்கும் மண்ணுக்கும் மோதி கேட்ச்.
சிறந்த பேட்ஸ்மேன்.
விக்கெட். 4 6 அடித்த பேட்ஸ்மேனை ஆட்டோமேட்டிக் வச்சுருக்காங்க. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். இவரும் பெரிய ஹிட்டிங் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் தான். கொடுத்துருக்காருங்க. வெளில போச்சுன்னு நினைக்கிறேன். கேட்ச். ஃபஸ்ட்டு பால் 6 கொடுத்தாலும் நெக்ஸ்ட் பால்லாம் கரெக்டாக போட்டு 2 விக்கெட்டும் எடுத்திருக்காரு. Last ball. Next one.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
Dot ball. Last one ball. Fifth ஓவரில்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து
மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காரு.
2 ஓட்டம்.
ஓவருக்கு முடிஞ்ச நிலையில் ஸ்கோர் 56 ஆயிருக்காங்க. End of the over. First ball battle சின்ன நிக்கு. நெக்ஸ்ட் பால்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
நல்ல ஃபீல்டிங்.
அங்குள்ள தடுப்பாளர் எடுத்து வீசுவதற்கு ஒரு ஓட்டம்.
இந்த பால் ஒரு ரன். தேர்டு ஒன்று.
அருமையாக
லாஸ்ட் ஒன்று. Run out. First ball Umesh to Chella. நல்லா ஸ்டாப் சந்தோஷ். பேட்டில் சின்ன நிக்கி இருந்துச்சு. ஸ்ட்ரைக்கில் ஞானசேகர். பால் நல்ல ஒரு நீள அழகத்தில். Next ball Umesh to Gnanasekar. Good shot. 6. Last 3. Umesh to Gnanasekar. Ball ball lovely ball, lovely ball. உமேஷோட last ஒன்று.
அருமையாக ஆர்டிசியில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
Lovely first ball Santhosh to அல்லா. Lovely ball.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
Ball. Next ball Santhosh to ball. Lovely ball. Ball Santhosh to lovely ball. Lovely. Last ஒன்று. குட் பால். நல்லா ஓவருங்க. சிட்டாங்காடு 2 ஓவர் முடிஞ்ச நிலையில் 12 ரன் அடிச்சிருக்காங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணி மூணாவது ஓவர் போட உமேஷ். நல்லா stop Santhosh. Next ball Umesh to ball. Lovely ball.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
பேட்டில் எடுக்காமல் இருந்திருந்தா மிடில் நினைக்கிறேன். நல்ல பாலுங்க. Next ball Umesh to ball.
அருமையாக
கீப்பரே போயிட்டாரு. Next ball lovely ball. Ball ball. Last ஒன்று. உமேஷ் டு நல்ல பேட்ஸ்மேன். லவ்லி பால்.
அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் எடுத்து வீசுவதற்கு 2 ஓட்டம்.
விக்கி. விக்கியும் மிஸ் பண்ணியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு சந்தோஷ். லவ்லி பால்.
அருமையாக வீசப்பட்ட பந்து முறையில்
பீர் வந்து பேட்டிங் பிடிக்காம ரன் அவுட் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த கோவத்தை குட் ஷாட்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
அலட்சியமாக அடித்தா 6.
Keeper close.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
ஸ்ட்ரைட்டில் Defender Jayaram. Next ball Santhosh two.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஸ்ட்ரைக்கில் ஃபீல்டர்
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்கு ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் பால்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்கு
இடுப்புக்கு வந்து தான் பந்து வந்து ஃபிஃப்த்தோட போகிற சந்தோஷ். இது அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஆக்சுவலி பவர் பிளே ஒரு 4 ரனுக்கு போட்டிருந்தார் பிடிச்சி. ஆக்சுவலி பேட்ஸ்மேன் நல்ல கான்ஃபிடண்டாக தான் இருக்கார்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அடிக்கப்பட்ட பந்து drop.
Miss catch. ஒரு ஓட்டம்.
Next one Santhosh to ball bowls lovely bowls good ball.
அருமையாக
Catch, lovely catch.
Wicket.
Last ball Santhosh Kali lovely ball. Last ஒன்று லவ்லி பால்.
அருமையாக
ஆக்சுவலி இந்த ஓவருமே நல்லா பிடிச்சி போட்டிருக்காங்க. பவர் பிளே தொடர்ந்து அடுத்த அஞ்சாவது ஓவருமே கம்மியான ரனுக்கு தான் போட்டிருக்காரு.
5 ஓவர்.
1 1 கடைசி ஓவர் போட ராகு. 6க்கு 26. பால் பால் லவ்லி பால் பண்ணிட்டாங்க. 191%. Lovely ball. Last 3 ball lovely ball. Last ball of the innings.